அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் பக்கத்து ஊரான சேதிங்கநல்லூரில் புதன்கிழமை தோறும் வாரசந்தை நடக்கும். இந்த வாரசந்தைக்கு நான் போயிருந்தேன். அதை வீடியோ எடுத்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த சந்தையில் பழங்கள், காய்கறிகள், மீன், கருவாடு மட்டும் இல்லாமல் வடை, பஜ்ஜி, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே சேல் பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி சந்தைக்கு போகிறது மூலமாக நம்ம ஒன் வீக் தேவையான உள்ளதை நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த சந்தையில் தோட்டத்துக்காரங்க தான் கடை போடுவாங்க. ஸோ வந்து வெஜிடபிள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்ம நம்பி வாங்கலாம். மதிய லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற டென்ஷன் இல்லாமல் நம்மளுக்கு ஃப்ரீயாக ஓடிட்டுருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒன் வீக் வாங்கி வைக்கிறது மூலமாக ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் கடை போட்டு சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பழங்கள், காய்கறிகள், எல்லா காய்கறிகள், எல்லா பழங்கள் எல்லாமே கிடைக்கும். மீன் கூட சேல் பண்ணுவாங்க. கோழி எல்லாமே இருக்கும். ஸ்நாக்ஸு, வடை, பஜ்ஜி எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி சந்தை போடுவாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். கம்மியான மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலியில் இந்த மாதிரி கூறு கூட வாங்கி நம்ம வந்து சமைச்சிக்கலாம். பாய், thanks for வாட்சிங்.